அன்பான மக்களே, இது வைரப்பார்வை யூடியூப் சேனல். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையால் அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுருங்க. ஏன்னா நான் இப்போ போடுற சொல்கிற கதைலாம் பார்த்திங்கன்னா ஒரு படத்தோட க பட படமாக படமாக தான் எடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு சாத்தியமா அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சிங் உங்களுக்கு தோணலாம். ஆனால் நான் புது புது விதமாக தான் யோசித்து ஒரு கதையை வந்து செட் பண்ணுறேன். இது வந்து ஒரு புது விதமான கதைங்க. இதை வந்து நீங்கள் எப்படின்னா, இந்த ரோபோ ப பார்த்தீங்களா, ரோபோ அந்த படம்லாம் வந்து அதெல்லாம் வந்து உண்மையாலுமே நடக்குமா, இல்லை டைனோசரு, இந்த ஜுராசிக் பார்க்கு, ஏகப்பட்ட படம்லாம் எல்லாம் கற்பனை கதை தானேங்க. இதை நானும் ஒரு கற்பனையாக தாங்க என்னோடய கதையை அவுத்து விட்றேன். அதனால் அதெல்லாம் நீங்கள் நம்புவீங்க, நான் வந்து சொல்கிற கதையை வந்து நம்ப மாட்டிங்கன்னா அது வந்து எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைபர் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்க. உங்களுக்கு கதை நான் சொல்கிறதுக்கு ஆல்ரெடி ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். கதை அந்தளவுக்கு கான்ட்ரவர்சிங்கான கதைலாம் கதைலாம் இருக்குங்க. அதாவது இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான கதை தான் இது. நல்லா யோசித்து பாருங்கள். மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரில்லியண்ட்டான ஒரு சக்தி இருக்காங்க அவங்களுக்கு. அவங்க மனநல பாதிக்கப்பட்டவங்க நம்ம நினச்சின்னு இருக்கோம். ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தி கொண்டு வரத்துக்கு தெரியாமல் தான் நம்ம வந்து மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி நம்ம எல்லாமே இருக்கிறோம். ஆனால் அவங்கெல்லாம் தெளிவாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்க உலகத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், பயங்கரமான அவங்களுக்கு அறிவு இருக்குது பார்த்தீங்க. அந்த அறிவுலாம் வந்து யாருக்குமே இருக்காது. எதுக்கு சொல்கிறேன்னா, சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, படித்து படித்தே வந்து பைத்தியமாயிட்டான், படிப்பு படிப்பு படித்து படித்து மேலே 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 படி அவன் வந்து எதுக்கு பைத்தியமாயிட்டான்னா, அவனுக்கு ஒரு எல்லையே இல்லாமல், அவனுக்கு ஒரு எல்லை கோடு எதுவுமே இல்லாமல் அடுத்தது அடுத்து அடுத்ததும் போது அவன் வந்து ஒரு மென்டல் ஆகிட்டான்ற மாதிரி நம்ம வந்து சில பேர்லாம் பார்த்துருக்கோம். நீ இப்போ இப்போ படிச்சுனே நல்ல படிப்பாளிப்பா இவன் வந்து பார்த்தா நல்லா ஹேண்ட் ரைட்டிங்லாம் சூப்பராக இருக்கும். நான் இப்போ கூட நம்ம சைதாப்பேட்டிலே ஒரு த தம்பியை பார்த்தேன். அவன் ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக இருக்கும், நல்லா எழுதுவான், படிப்பான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் அவன் பார்த்தா வந்து பைத்தியமா. அவனை வந்து அவனோட உள் மனசில் என்ன இருக்குது ஏதுன்றது தோண்டி எடுத்துகிட்டு வரத்துக்கு ஆட்கள் குறைப்பு குறைவு. ஏன்னா அவனோட ஐடியாலஜிக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம நம்மள மாதிரி ஆள்லாம் வந்து அவனோட என்ன சொல்லுவாங்க, கடவுளோட டைரெக்டாக ஒரு தொடர்பில் இருக்கிறவங்க. அதனால் வந்து அவங்கள வந்து நம்ம வந்து தப்பாக நினச்சிடக்கூடாது. சரி, நான் கதைக்குள்ளே வரேங்க. அதாவது ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்கும் இன்னொரு குடும்பத்துக்கும் கல்யாணம் வந்து ஒரு சொந்தக்காரன் ஆகிறாங்க. அந்த குடும்பம் இந்த குடும்பமும் ஒரு சொந்தக்காரங்க மூலியமாக இருக்கிறாங்க, அந்த குடும்பமும் ஒரு சொந்தக்காரங்க. ஏன்னா சொல்கிறது உங்களுக்கு புரியாது, இது வந்து ஸ்கிரிப்டில் வந்து போட்டு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் ஆனது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு குடும்பத்தை விட்டு அவங்களோட சொந்தக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பழகுறாங்க. இவங்க சொந்தக்காரங்க அவங்க சொந்தக்காரங்க பழகும்போது இங்கே ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பையன், அங்கே ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு. கதையை நல்லா கூர்மையாக கவனிங்க. இது வந்து நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, ஆஹா இது என்னடா இது வேறு மாதிரி போகுது அப்படின்னு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறாங்க, ஒரு சொந்தக்காரங்க, ஒரு தெரியாத ஆள், அதர் ஃபேமிலிஸ் அதர் ஃபேமிலிஸ் கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இவங்க சொந்தக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க சொந்தக்காரங்க அவங்க சொந்தக்காரங்க, அது எப்படின்னா ஒரு இதில் போய் லிங்க் ஆகுது. எதில் போய் லிங்க் ஆகுதுன்னா, ஏதோ ஒரு கல்யாணமோ ஒரு சா சாவோ இல்லை ஒரு விசேஷமோ ஏதோ ஒரு இதில் போய் லிங்க் ஆகும்போது இவங்க ரெண்டு பேரும் அந்த அந்த மனநல பாதிக்கப்பட்ட, அதே ம அதாவது மனநல பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்ல முடியாது, அறிவாளி அவங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோ சர்க்குலேஷன். அவங்க வந்து இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு தெரியாது, அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, அவங்க தெரியாது இவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு கான்ஸ்டியூஷனாக ஒரு காதலாகுது. இந்த காதலை வந்து பார்த்தா இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க பார்த்தா இந்த பையன் என்னென்ன ஒரு மென்டல் மாதிரியே பண்ணிருக்கிறானே, இவனுக்கு வந்து பொண்ணு கொடுக்குறதுக்கு ஆள் கிடையாது. அங்கே போனால் அந்த பொண்ணுக்கு, இந்த பொண்ணு நான் மென்டல் மாதிரியே இருக்குதே, இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை கொடுக்குறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு காதல் கதை தான் உருவாகுதுங்க. இதுதான் வந்து கான்செப்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு அவங்க இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய செய்தி சொல்கிறாங்க. அதுதான் சஸ்பென்ஸ், அதுதான் வந்து கிளைமேக்ஸ். இதுக்கு மேலே ஸ்கிரிப்ட் எல்லாமே என்கிட்ட இருக்குது.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வைரப்பார்வை யூடியூப் சேனல். அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா இதோ இந்த படம் எடுக்கிறதுக்குன்னு ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க, ப்ரொடியூசர்லாம். அவங்களுக்கு இந்த கதை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம் மக்களே. இது வைரப்பார்வை யூடியூப் சேனல். இரவு வணக்கம்.